இந்த வீடியோல ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்னோட செட் ரிவீல் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறவங்க எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆரம்பிக்கலாமா? டபிள்யூ டபிள்யூல ஒன் ஆஃப் the கமெண்டேட்டரா இருக்கிற பர்சன் தான் பேட் மேக்கஃபி. அண்ட் அவரு தான் இந்த ரெசில்மேனியாக்கான செட்டை ரிவீல் பண்றாரு. அண்ட் அதை நல்லாவே தொடங்கி வச்சாரு. அப்புறம் செட்டை ரிவீல் பண்றாங்க. அண்ட் அந்த செட் ரேம்ப் இருக்குல்ல, சின்னதா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. இதுக்கு முன்னாடி பார்த்த ரேம்ப்லாம் கொஞ்சம் பிராடா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு சொல்லுங்க. கிராக்கர்ஸ், லைட்ஸ் எல்லாத்தையும் தெறிக்க விட்டாங்க. பயங்கரமா பண்ணியிருக்காங்க. பார்க்கவே பிரம்மாண்டமா இருந்துச்சு. ஸோ நாளைக்கு சூப்பர் ஸ்டார்ஸ்லாம் அந்த செட்ல இருந்து தான் வெளியே வர போறாங்க. ஸோ செம்ம எக்ஸைட்டடா இருக்கு எப்படி என்ட்ரன்ஸ்லாம் இருக்க போகுதுன்னு. அப்புறம் என்ட்ரன்ஸ்ல ஸ்டெஃப்னி மிக்மேன் தான் வந்து welcome to ரெசல்மேனியான்னு சொல்றாங்க. அண்ட் அவங்க லுக் மைக்கேல் ஜாக்சன் மாதிரி இருந்துச்சு. அண்ட் அங்க இருக்கிற ஆடியன்ஸ்லாம் பார்க்க ஒரு பெரிய ஸ்கிரீன் இருக்கும், அது காமிக்கல. அண்ட் ரிங் ஸ்டேஜும் காமிக்கல, நாளைக்கு தான் தெரியும். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த ஸ்டேஜ் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு. எனக்கு ரெசில்மேனியாக்கு ஹைப் ஏத்தனாங்களோ இல்லையோ, இந்த ஸ்டேஜுக்கு நல்லா யோசிச்சு பண்ணியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு. ஸோ நல்லாவே பண்ணியிருக்காங்க. நீங்க எந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட்டா இருக்கீங்க ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒனுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். அண்ட் முக்கியமா எல்லாருமே மைண்டையும் ஹெல்த்தையும் நல்லா பார்த்துக்கோங்க. பாய்.